அம்மா, அத்தை வந்திருக்காங்கம்மா.
வந்திருக்காங்களே, வானு கூப்பிடுறதுக்காவது மனசுன்னு ஒன்று வருது. அம்மா நீ வாமா, உள்ள வாமா. சமந்தி நல்லா இருக்கீங்களா? சமந்தி எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க சமந்தி. ஏதோ பிள்ளைங்க அப்ப தப்பு பண்ணிருச்சுங்க, அந்த கோவத்துல நான் அப்படி பேசிவிட்டேன். என்னதான் இருந்தாலும் பெத்த பிள்ளைங்க தப்பு பண்ணா பெத்தவங்களுக்கு கோவம் வர்றது தானே. அந்த நிமிஷத்துல என்ன பேசுறேன் ஏது பேசுறேன்னு கூட தெரியாம பேசிவிட்டு போலீஸையும் கூட்டிட்டு வந்துட்டேன். அதெல்லாம் மறந்துருங்க. இப்போதான் பிள்ளைங்களும் உண்டாயிருச்சு. இனி நமக்காக இல்லைனாலும் வரப்போகிற பேர பிள்ளைக்காவது குடும்பம் ஒற்றுமையாக இருக்கட்டும். அவங்களே வழியக்க போனாலும் பேச மாட்டேங்கிறாங்க. இந்த அம்மா எதுக்கு அங்கேயே நின்று பேசிக்கிட்டு இருக்குது வராம? சம்மந்தி என் மேலே கோவமா இருந்தாலும் பேசிருங்க, நாலு அடி கூட அடிச்சிருங்க. இப்படி பேசாம இருக்குது மனசு கஷ்டமா இருக்குது. மா வாமா, என்னம்மா பேசிட்டு இருக்க? எம்மாடி போமா, வாரேன். வாமா நீ வா. சம்மந்தி அம்மா மன்னிச்சிருங்க சம்மந்தி. எப்பதான் சொல்ல வந்துட்டா மன்னிப்பு மண்ணாங்கட்டின்னு. மா அவங்க உன்கிட்ட எவ்வளோ இதாக பேசுறாங்க, ஏம்மா அப்படி பேசுற? நீ என்ன போயிட்டு வந்துட்டியா? வந்துட்டேம்மா. போ போய் அங்கே பாத்திரம்லாம் இருக்கு, எடுத்து போட்டு விளக்கு. ம் சரிம்மா. ஏமா அவங்களே உன்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, எதுக்குமா சும்மா வலியக்க வலியக்க போய் பேசிட்டு இருக்க? நம்மளை மதிக்கிறவங்க கிட்ட போய் நம்ம பேசணும். நம்மளை மதிக்காம ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா? அவங்கள எல்லாம் கண்டுக்காம நம்ம பாட்டுக்கு போகணும். ஒதுங்கி போனா அவங்களே பேச வருவாங்க. நம்ம போய் வலியக்க நிக்கிறதுனால தான் நம்மள ரொம்ப இலக்காரமா நினைக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் பொண்ணை கட்டி கொடுத்துருக்கேன், இந்த வீட்டில் நீ வாக்கப்பட்டிருக்க. அப்படி இருக்கும்போது நம்ம போய் நமக்கு ஏற்ற மாதிரிலாம் இருக்க முடியுமா? அனுசரிச்சு போகணுமா?
அத்தை அதெல்லாம் எதுவும் கண்டுக்காதீங்க, நீங்க வந்து உட்காருங்க அத்தை. நான் தான் போய் காஃபி வச்சு எடுத்துட்டு வரேன்.
இதுக்கு மாமியாருக்கு கூஜா தூக்குறான் மாப்பிள்ளைன்னு சொல்றதுக்கா? நீங்க கம்முன்னு இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
அத்தை நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க அத்தை.
இல்லைங்க மாப்பிள்ளை, நானும் பிள்ளைய பெத்தவ தான். எனக்கும் அந்த வலி வேதனை இருக்கிற மாதிரி தானே அவங்களுக்கும் இருக்கும். அன்னைக்கு ஏதோ மண்டை மூளை வேலை செய்யலை, போலீஸு அது இதுன்னு போயிட்டேன். இப்போ அதே மாதிரி இருக்க முடியுங்களா? சரி விடுங்க, பார்த்துக்கலாம். அவங்களும் மனசு மாறும். சாமி ஏம்மா இந்த வாரம் எங்கேயாவது போயிட்டு வரலாமா? போயிட்டு வரலாமா? எங்க? ஏம்மா சனி ஞாயிறு லீவுமா, 2 நாள் ஜாலியா போய் எங்கிட்டாவது சுத்திட்டு வரலாமா? ஜாலியா சுத்திக்கிட்டு ஏன்டா நீ வேற கையில காசு இல்லாத நேரத்துல. அம்மா என்னம்மா இங்க பாரு, நான் அடுத்த வாரத்துல லீவ் விட்டுருவாங்க, அப்புறம் எல்லாம் வீட்டுல தான். அப்ப எங்கேயாவது போலாம் வரலாம். அம்மா சரி சரி, அப்ப வெளியில நாளைக்கு எங்கேயாவது போயிட்டு வருவோம் சரியா? ம் ஜாலி. காலையில தக்காளி சோறுலாம் கட்டிக்கிட்டு அப்படியே எங்கிட்டாவது போய் சுத்திப்புட்டு எங்கேயாவது மரத்தடி பார்த்து உக்காந்து சாப்பிட்டுப்புட்டு வருவோம். நாளைக்கு கூட நீ கையால சமைக்கிறியா? என்னம்மா?
ஏம்மா கடையில வாங்கி சாப்பிடலாமா? ஒரு நாள் தானேம்மா. ஒரு நாள் அது கடைக்கு கொண்டு போனோம்னு வச்சுக்க 500 ரூபா பத்தாம வெளியே வர முடியாது. அதுவே அந்த 500 ரூபா இருந்துச்சுன்னா ஒரு வாரத்தையே ஓட்டி போடலாம். சரியா? நீ ஆசைப்பட்டு கேட்ட அதனால போலானே, அவ்வளோதான். சரி. என்னங்க ராத்திரிக்கு என்ன சமைக்கட்டும்?
என்ன நீ வேலைக்கும் போய் அலைஞ்சு திரிஞ்சுப்புட்டு காலையிலும் சமைச்சு மதியானம் ராத்திரின்னு 3 நேரத்துக்கு சமைச்சு வச்சுக்கிட்டு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை? மருமக வேலை செய்யட்டும், நீ கம்முன்னு உட்காரு.
ஏங்க எனக்கு வேலை செய்யாம இருந்தா தான் கையும் காலும் ஓட மாட்டேங்குது. நான் வேலை செஞ்சு செஞ்சு எனக்கு பழகி போச்சு. என்ன வேணும்னு சொல்லுங்க, செய்யறேன்.
இங்க பாரு, ஒரு நேரத்துக்கு மேல ஒரு நேரம் இருக்காது, சொன்னா புரிஞ்சுக்க சரியா? எல்லார் வீட்லயும் போய் பாரு, மாமியாருங்க உக்காந்துக்கிட்டு மருமவளை வேலை வாங்குறாங்க. நீ மருமவளை உட்கார வச்சுக்கிட்டு நீ ஊர்பட்ட வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்க. அவளும் கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம உன்னைய வேலை வாங்கிட்டு இருக்கிறா.
ஏங்க மற்ற வீட்டு மருமவ மாதிரியே நம்ம மருமவ சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா? அவ உண்டு அவ வேலை ஒன்றுன்னு இருக்கிறா. மற்றவங்க மாதிரி புரணி பேசிக்கிட்டு ஏதாவது அல்சாட்டியம் பண்ணிக்கிட்டு இருக்காளா? ஒன்றும் கிடையாது. அப்படி இருக்கும்போது மருமவளும் யாருங்க? நம்ம மவ தானே. நம்ம பிள்ளையா இருந்தா நம்ம செய்ய மாட்டோமா?
இங்க பாரு, 1000 தான் இருந்தாலும் அது வேற வீட்டு புள்ளத்தான். 1000 இருந்தாலும் நீ மாமியாரு, அதை முதல்ல புரிஞ்சுக்க. அம்மா.
என்னப்பா?
அத்தை வெளியே போயிட்டு வரோம் அத்தை. துருவாவை பார்த்துக்கங்க.
இந்த நேரத்துல எங்கம்மா வெளியே?
இல்லம்மா, படத்துக்கு போறோம் அதான். என்னப்பா இந்த நேரத்துல படத்துக்கெல்லாம் போய்க்கிட்டு கம்முன்னு வீட்டோட இருங்க. அதான் டிவி இருக்கு. டிவி இல்லைன்னா படத்துக்கு போனா ஒரு நியாயம். டிவி இருக்கும் போதே என்ன?
கம்முன்னு இருங்க.
ஏம்மா வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு எரிச்சலா இருக்குன்னா சரி அதான் கூட்டிட்டு போயிட்டு வரலான்னு. இவனை எப்படியோ பாத்துக்கோங்கம்மா.
ம் சரிப்பா, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
அத்தை ராத்திரிக்கு நாங்கள் கடையிலே சாப்பிட்டு வந்துடுவோம். ஏன்னா படம் முடியறதுக்கு லேட் ஆகிடும். நீங்கள் சாப்பிட்டு படுங்க.
ம் சரிம்மா.
ஏம்மா அவனை புடிச்சுக்கோங்கம்மா, அப்படியே நாங்க போயிடுறோம்.
ம் நான் பிடிச்சிக்கிறேன், நீங்கள் போங்க.
போய் நாங்க போங்க.
அம்மாவும் அப்பாவும் ஊசி போட போகிறாங்க. உனக்கு ஊசி குத்துனா வலிக்குமில்ல?
பூச்சியா வேணாம் வேணாம்.
சரி அப்போ வா, அவங்களுக்கு பாய் சொல்லிட்டு நீ வா, நம்ம ஏதாவது சமைச்சு சாப்பிடலாம்.
பூதி பூதி
பூரி வேணுமா? சரிடி தங்கம், பூரியை சுட்டுருவோம் தங்கத்துக்கு. வாங்க பாய் சொல்லிட்டு வருவோம். வாட தங்கம், போய் பாய் சொல்லிட்டு வருவோம்.
இதெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வராது.
ஐயோ அத்தை, இவனை எதுக்கு வெளியே தூக்கிட்டு வந்தீங்க? அழ போகிறோம் அத்தை, நாங்கள் போவோம்.
அதெல்லாம் சொல்லலம்மா, ஊசி போட தான் போறீங்கன்னு சொல்றேன். ஊசி தானே போட போறீங்க?
அம்மாவுக்கு காய்ச்சல் அடிக்குது, ஊசி போட்டு வரோம். பாய் கிட்ட சமத்தாரு.
பாய்.
ஆ பாய் பாய்.
ஆ போயிட்டு வரோம்.
அத்தை, போயிட்டு வரோம் அத்தை.
சரிப்பா, பார்த்துட்டு நேரமா வாங்க.
ம் சரி அத்தை, அவனுக்கு பால் சூடு பண்ணி கொடுத்துருங்க.
ம் சரிம்மா, போயிட்டு வாங்க.
இங்கே போகலாங்க.
அவங்க போயிட்டாங்க. வா சாமி உள்ள போவோம்.
என்ன உன் மருமகனும் பையனும் கிளம்பிட்டாங்களா?
போயிட்டாங்கங்க.
பாரு பத்திரகாளி, இது ஒன்றும் சரியில்லை, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏன் படத்துக்கு போறவங்க நம்மளும் தானே இங்கே இருக்கோம், ஒரு எட்டு வாங்க எல்லாரும் போயிட்டு வருவோம்னு சொல்றதுக்கு அவனுக்கு வாய் வருது? உன் மருமவளுக்கு தான் வருதா போயிட்டு வருவோம் வாங்கன்னு சொல்றதுக்கு? நம்ம சின்ன வயசுல இவனுக்காக எம்புட்டெல்லாம் தியாகம் பண்ணியிருப்போம். ஒரு நல்லது கெட்டது கூட போகணும்னா கூட இவனுக்கு செலவு பண்றதுக்கு காசு பத்தாம போயிடுமேன்னு சொல்லி நம்ம அத்தனையும் இது பண்ணோம். இன்னைக்கு பாரு, பொண்டாட்டியை ஏத்திக்கிட்டு போனான், நம்மள வான்னு கூட ஒரு வார்த்தை கூப்பிடல. இவன்லாம் பையன், இவனையெல்லாம் வளர்த்து என்னத்துக்கு?
ஐயே, என்ன நம்ம என்ன சின்ன சிறுசுங்களா? அங்கே போய் உக்காந்துக்கிட்டு வீட்டை பார்க்கறதுக்கு ஆள் வேணாமா?
நீ ஏன் வாய் அடைக்கிறதுக்கு தான் பாப்ப. ஒரு நாள்ல ஒரு நாள் நீ ஏன் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க போற பாரு. அன்னைக்கு கண்ணே மணியன்னு என்ன, இன்னைக்கு பாரு எனக்கு இப்ப செய்யறதுக்கு ஆள் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க போற.
பிள்ளைக்கும் என் மருமவளுக்கும் தான் செய்கிறேன். நான் என்ன ஊரில் உள்ளவங்களுக்கா போய் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்? அப்படி செஞ்சாதான் என்ன? என் பிள்ளைங்க தானே, வேற யாரு? ம் ம் பார்த்தா சும்மா இது பண்ணிக்கிட்டு ஊரில் உள்ளவங்க வீட்ல எல்லாம் Mamiyar marumagal sandai நடந்துக்கிட்டு இருக்கு, நம்ம வீட்லேயும் நடக்கணுமா? அதுக்கு தானே இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்களோ? கம்முன்னு இருங்க.
நான் சொல்றதை நீ என்னைக்கும் கேட்க மாட்ட, என்னமோ பண்ணு.
பேரன் பூரி கேட்கறான், உங்களுக்கு பூரியை சுட்டுறவா இல்லை சப்பாத்தி போடவா?
இதுக்கு 7 வேலை, அவனுக்கு பிடிச்சதே செய்யு, நம்ம சாப்பிடுவோம்.
முறுக்கு மீசக்காரருக்கு கோவம் தான் வருது மூக்குக்கு மேலே. டேய் அப்பா, ஒன்று டிவியை பாரு, இல்லைன்னா போனை பாரு. டிவியும் போட்டுக்கிட்டு போனையும் பார்த்துக்கிட்டு நோண்டிக்கிட்டு இருக்கிற.
மா டிஸ்டர்ப் பண்ணாதீங்கம்மா, கேம் விளையாண்டுட்டு இருக்கேன்.
ஏ ஏ ஏ ஏ சரி இந்தா சாப்பிடு, பூரி சுட்டுட்டு வந்திருக்கேன்.
அப்புறம் சாப்பிட்டுக்கிறேம்மா, அங்கே வச்சுட்டு போங்க.
யாரு போயிருண்டாப்பா, சாப்பிடு.
வச்சுட்டு போங்கம்மா, நான் சாப்பிட்டுக்கிறேன்.
அப்பப்பப்பா, சரி நீ சாப்பிட்டா எனக்கு அதுவே போதும். வைக்கிற எடுத்துக்க.
ம் ஆமா, அப்புறம் என்ன? ம் சரி சரி. ம் அழகா இருக்கே வீடியோ கால்ல. ம் ம் அம்மா வராங்க, அப்படியே இரு.
ஏன் என்னையா நீயும் போனை வச்சுட்டு உட்காந்துருக்க?
அம்மா ஃபோன்ல படிச்சிட்டு இருக்கேம்மா.
போன்ல படிக்கிறியா? புக்கை எடுத்து வச்சு படிக்கிறணும். போன்ல என்னத்த போய் படிக்கிற?
இப்பெல்லாம் டெக்னாலஜி வளர்ந்துருச்சுமா, இப்பெல்லாம் அப்படிதாம்மா, ஃபோன்லேயே எல்லா நோட்ஸும் வந்துடும், அதுலேயே படிச்சுக்கலாம்.
எப்படி எப்படியெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க பாரு. உனக்கொசரம் அம்மா பூரி சுட்டுட்டு வந்திருக்கியா, நல்லா புசு புசுன்னு இருக்கு, நல்லா சூடா இருக்கு, நல்லா சாப்பிடு.
ம் ம் சரிம்மா, வச்சுட்டு போங்க.
அவனும் போன நோண்டிக்கிட்டு இருக்கான், சாப்பிட மாட்டேங்கிறான். நீ அவன் சாப்பிடியா? அங்கே சுட சுட எடுத்துட்டு வரேன்.
வச்சுட்டு போங்கம்மா.
சரி அப்ப இங்கே வைக்கிறேன், எடுத்து சாப்பிடு.
ம் சரி சரி, வச்சுட்டு போங்க.
என் பிள்ளைங்க படிக்குதுங்க, அதுவே எனக்கு போதும். நீங்க என்ன சின்ன குழந்தைன்னு உங்க அம்மாவுக்கு நினைப்போ? சாப்பிடு சாப்பிடுன்றாங்க.
ஆமா, நான் எவ்வளவுதான் வளர்ந்தாலும் எங்க அம்மாவுக்கு குழந்தைதான்.
எனக்கு சமைக்கலாம் தெரியாது.
அதெல்லாம் நீ கவலையே படாத. வீட்டில் சமைக்கிறத அம்மா செஞ்சிருவாங்க, பாத்திரம் கழுவுறதுக்கும் ஒரு ஆள் இருக்கு, வீடு வாசல் கூட்டுறதுக்கும் ஆள் இருக்கு, காட்டு வேலை செய்யறதுக்கும் ஒரு ஆள் இருக்கு, எல்லாம் தண்டத்துக்குன்னு இருக்காங்க. அதனால நீ எதை பத்தியும் கவலைப்பட வேணாம், இங்க நீ சொகுசா இருக்கலாம்.
<laughs>
என்ன நல்லா ஊரை சுத்திட்டு வந்தாச்சா?
எங்க ஊரை சுத்த போனாங்க? ஏதோ அங்க பார்க்குக்கு போனோம், அவ்வளோதான், வந்தாச்சு.
போயிட்டு வர்றதுக்கு இவ்வளோ நேரமா?
பஸ் கிடைச்சி வர வேணாமா? எங்க அப்பா தானே பஸ் ரோட்ல விட்டுருக்காரு. நினைச்ச உடனேயுமே நிறுத்தி ஏறி வரதுக்கு பஸ் இல்ல ஒன்றும் இல்ல, நடந்து வந்து அங்க இருந்து பஸ் ஏறி வர வேண்டாமா?
அது அதுக்கு ஒன்று சொல்றதுக்கு நுனி நாக்குலே வார்த்தையை வச்சிருப்ப போல இருக்கு. கண்ணன் புருஷன் சாப்பிட்டானா வச்சானான்னு ஏதாவது ஒரு அக்கறை இருக்கு உனக்கு?
இப்ப என்ன ஆச்சுன்னு வாழ் வாழ் கத்திட்டு இருக்கீங்க? போயிட்டு வந்தாச்சு, அவ்வளவுதானே. இப்பதானே வீட்டுக்குள்ள வந்து நுழையிறேன், இனிமே தான் எல்லாம் செய்யணும். எல்லாம் ஆக்கி வச்சுட்டு தானே போனேன், ஒண்ணும் செய்யாமையா போனேன்?
அக்கா எதுக்குக்கா கத்திட்டு இருக்க? கம்மன் இருக்கா? ஒன்னு சொல்லக்கூடாது உங்க அக்காவை, அப்படியே தொண்டை தண்ணியை போட்டு கத்த ஆரம்பிச்சிருவா.
இப்ப என்னங்க ஆச்சு? இப்பதானே வீட்டுக்குள்ள வந்து நுழைஞ்சிருக்கேன், சாப்பாடு போட்டு தாரேனே.
அக்கா கம்முன்னு இருக்கா.
சரி எல்லாரும் போங்க, நான் இந்த மாமா காப்பி தண்ணி வைக்கிறேன், உங்களுக்கு வைக்கிறேன், போங்க.
ஆனா ஊனா இப்பெல்லாம் கத்த பழகிட்ட. ம்
பா இன்னைக்கு செம்ம ஜாலியா இருந்துச்சுப்பா. பார்க்ல எல்லா இடத்தையும் சுத்தி பார்த்தோம்ப்பா. போட்டோலாம் எடுத்துட்டு வந்திருக்கேன், பாக்குறீங்களாப்பா?
ம் பார்க்கலாம் பார்க்கலாம். என்ன ஊரெல்லாம் நல்லா சுத்துனீங்களா? மாமா வந்தாச்சு, விசேஷம் முடிஞ்சாச்சு, இனி ஊரை பார்க்க பார்த்து கிளம்ப வேண்டியதானே. இங்கேயே ஊரை சுத்திக்கிட்டு இருந்தா அப்புறம் அங்கே பொழப்பத்தனத்தை போய் பார்க்கறது இல்லையா?
இந்தாங்க தண்ணியை குடிங்க.
எதுக்கு இப்போ தண்ணி?
இந்த வாரத்தில் எங்கள் சொந்தக்கார வீட்டில், எங்கள் அத்தை வீட்டில் கல்யாணம் இருக்கு. அதனால நான் என் தம்பி வீட்டுக்கு ஒரு வாரம் போய் இருந்துட்டு வரேன்.
போ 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 போ, நல்லபடியாக போயிட்டு வா, ஒன்றும் கவலை இல்லை. நான் இங்கேருந்து என் பிள்ளைய பார்த்துக்கிறேன்.
வாங்க, இங்க ஏன்டா இங்கே நின்றுட்டு இருக்கீங்க? உள்ள வாங்க.
இவல்லன்னா இந்த வீட்டில் ஒரு அணுவும் அசையாது. நம்ம என்னமோ எதுவும் செய்ய மாட்டோம் வைக்க மாட்டோம். போகட்டும், போய் அங்கே தாங்க தாங்கன்னு தாங்குறாங்கல்ல, தாங்கட்டும்.
ஐயோ என்னம்மா நீ இவ்வளோ மளிகை சாமான் இவ்வளோ அரிசி பருப்பை வாங்கிட்டு வந்திருக்க? இதுவே எங்களுக்கு 2 மாசத்துக்கு வருமே.
ஏன் இப்படி பண்றீங்க? நாங்க தான் வாங்கிப்போம்ல.
என்னதான் இருந்தாலும் இந்த மழை நேரத்தில் நினச்சதை செஞ்சு சாப்பிடணும்னு தோணுமா? அந்த நேரத்தில் வீட்டில் எதுவும் இல்லைன்னா உனக்கு தானே சங்கடமாக இருக்கும். அதான் வாங்கிட்டு வந்தேன். இதில் என்ன இருக்குது? நீ பாட்டுக்கு சும்மா அது இதுன்னு எடுத்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கம்மா. அதெல்லாம் எனக்கு எந்த செலவும் கிடையாது, சரியா? நீ நல்லா சாப்பிட்டு வச்சு ஆரோக்கியமாக இருந்தால் தான் புள்ள நல்லா பிறக்கும்.
ராசம்மா, சரியான பனி வெளிய.
ம் வாங்க உட்காருங்க. அப்பா காப்பி வைக்கவாப்பா?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, வர வழியில தான் டீ கடையில டீ குடிச்சிட்டு வந்தேன்.
வீட்டில் தான் பால் இருக்கு, எல்லாமே இருக்கு. வெளியில 10 ரூபா கொடுத்து குடிக்கணுமா? இங்க வந்து குடிச்சா ஆவாதா?
அட குளிர் அதிகமா இருக்குன்றேன், அங்க இருந்து இங்க வரத்துக்குள்ள உடம்பே ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னு குடிச்சிட்டு வந்தேன். இதுல என்ன அப்ப?
ம் யார் தான் என் பேச்ச கேட்குறீங்க?
யாரு உன் பேச்ச கேட்கல?
வந்திருக்காங்க.
வந்திருக்காங்களா? யாரு? நமக்கு சொந்தக்காரங்களா?
உங்க பையனோட சொந்தக்காரங்க.
யாரு?
அப்பா அண்ணியோட அம்மா வந்திருக்காங்கப்பா, அதான் அம்மா அப்படி சொல்றாங்க.
சுந்தரி வந்திருக்கா? சரி சரி.
என்ன சரி சரி? அன்னைக்கு பையன் அந்த பிள்ளைய கூட்டிட்டு வந்துட்டானோனையும் போலீஸோட வந்து நம்ம குடும்பத்தையே என்ன அசிங்கப்படுத்தினா வெளியே வச்சுக்கிட்டு, இன்னைக்கு எந்த முகரக்கட்டையை வச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்குள்ள போய் உட்காந்துருக்கா?
கேளுங்க நீங்க வாயை திறந்து. என்னம்மா வெளியே ஏதோ சத்தமா இருக்குது? எல்லாம் என் மாமியார் தான் ஏதாவது ஒன்று புலம்பிட்டு பேசிட்டு கிடப்பாங்க. நீ எதுவும் கண்டுக்காதம்மா, நீ பாட்டுக்கு இரு.
அப்பா வந்துட்டார் போல, அதான் அம்மா பேசிட்டு இருக்காங்க.
ஓ, அண்ணே வந்திருக்கா அப்படியே? இருங்க போய் பேசிட்டு வரேன். அம்மா நீ கம்முன்னு இருமா, என் மாமியார் வேற இருக்காங்க. ஏமா வந்துட்டு பேசாம இருந்தா எதுவும் நினைக்க மாட்டாங்களா? இரு நான் தான் போய் பேசிட்டு வரேன். சொன்னாலே இந்த அம்மா கேட்காது, போய் மோரடி போட்டுட்டு தான் வரணும்.
பாரு, இப்ப அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, தேவையில்லாத விஷயத்தெல்லாம் பேசாத. முடிஞ்சது முடிஞ்சதாவே இருக்கட்டும்.
அண்ணே நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கேம்மா. நீங்க நல்லா இருக்கீங்களா? எப்போ வந்தீங்க?
நல்லா இருக்கீங்களா? சாயங்காலம் பஸ்ஸுக்கு தான் வந்தேன்.
ஓ அப்படியா, சரி சரி.
அதான் வேலை விட்டு வந்தீங்களா?
ஆ ஆமாம்மா. என்ன பொண்ணு என்ன சொல்றாங்க? பொண்ணும் பையனும் மாப்பிள்ளையும்?
அவங்க என்னத்த சொல்லுவாங்க, அன்னைக்கு என்னென்ன ஆட்டம் கட்டினாங்க, இன்னைக்கு அதே வீட்டுக்கு வந்திருக்கோமேனு ஏதாவது ஒரு குத்த உணர்ச்சி இருக்குது.
ஏம்மா அவ கிடக்குறாமா, நீ பாட்டுக்கு போமா, உள்ள போமா. சாப்பிட்டியாம்மா?
ஆ மாப்பிள்ளை தம்பி எல்லாமே சமைச்சாங்க, சாப்பிட்டோம்.
சரிம்மா சரிம்மா, உள்ள போ.
ஏமா அப்படி பேசுறீங்க? ஏன் இப்படி பேசுறாங்கன்னா, அன்னைக்கு என் பையனை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போகணும் கூட்டிட்டு போகணும் அன்னைக்கு கங்கணம் கட்டி நின்னாலே அன்னைக்கு என் வயிறு எப்படி எரிஞ்சிருக்கும்?
இங்க பாரு, அவங்களே பழசெல்லாம் மறந்து ஒன்னாயிட்டாங்க. ஆ? இனி நீ தான் ஏதாவது ஒண்ணு பேசி விரோதியா இருக்கணும். அவங்கள ஒரு குடும்பமா இருப்பாங்க. கொஞ்சமாவது யோசி, நீ பாட்டுக்கு பேசாம.
என்னைக்கு தான் நான் சொல்றது கேட்குறீங்க? நமக்கு ஒரு காப்பி தண்ணி வச்சு கொடுக்க கூட முடியாது. இன்னைக்கு அவங்க ஆத்தா வந்திருக்காங்களாம், அதனால ஓடுறா ஒடியாடுறா, அதை செய்யணும் இதை செய்யணும், எங்க அம்மாவுக்கு அதை வாங்கிட்டு வாங்க இதை வாங்கிட்டு வாங்கன்னு என்னென்ன நடிப்பு நடிக்கிறாங்க. இங்க இருக்கும்போது 10 ரூபா இருக்குன்னு சொல்லியிருப்பாங்க, செலவுக்குன்னு காசு கொடுத்துருப்பாங்க.
நீயும் ஒன்றும் கஷ்டப்படல, நானும் ஒன்றும் கஷ்டப்படல. அப்படி இருக்கும்போது அவங்க காசு கொடுக்கணுன்ற எந்த அவசியமும் கிடையாது, சரியா?
எப்ப பார்த்தாலும் இந்த வீட்டில் சண்டை போட்டுட்டே இருக்காங்க, நிம்மதியே இல்லை. ஆ உன் சம்மந்தி என்ன சொன்னாங்க? அதெல்லாம் எதுவும் சொல்லலம்மா, வந்தீங்களா அப்படின்னு தான் பேசினாரு. எங்க என் மாமியார் நல்லா கழுவி ஊற்றி அனுப்புனாங்களா? அதுக்கு தான் போவாத போவாதன்ற கேட்குறியா நீ? எம்மாடி என்னதான் இருந்தாலும் பொண்ணை கொடுத்தாச்சு, பொறுத்து தாம்மா போகணும். அதுக்குன்னா உங்க வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டு இருப்பாங்க, அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அப்படியே நிப்பியா? ஏமா நீ வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க, வாயை திறந்து பேச மாட்டேன்.
சரி விடு, எதுக்கு இப்ப பிரச்சனை, கம்முனு விடு.
எப்ப பார்த்தாலும் உங்க அம்மாவுக்கு இதே தான். அடுத்தவங்க சந்தோஷமா இருந்தா நான் சந்தோஷமா இருந்தா சுத்தமா பிடிக்காது உங்க அம்மாவுக்கு.